குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு இன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப அற்புதமான விஷயமாக இருக்கும். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். புத்திரஸ்தானங்கள் லேட் ஆகிறது, புத்திரஸ்தானங்கள் இல்லாம இருக்கிறது, அல்லது இவாளுக்கு பார்த்துட்டேன்னா ஒரே குழந்தையோட அடுத்த குழந்தை இல்லாம இருக்கிறது. நிறைய பேர் கேட்கறது உண்டு, சார் எனக்கு வந்து அடுத்த குழந்தை ஆண் குழந்தையா பிறக்குமா, ஆண் குழந்தைக்கு வேண்டி நாங்க தபஸ் இருந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த வரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுன்னு இருப்பா. இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு என்ன வழிபாட்டு முறைகள் உகந்ததாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல அஞ்சாம் இடம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். இல்ல நான் வைணவத்தை தான் கடைபிடிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றவாளுக்கு ஸ்ரீ வைஷ்ணவா மகாவிஷ்ணு நாமங்கள் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவா. முடிந்த வரைக்கும் உங்களுக்கு ஜோதிடர்கிட்ட கேட்டு சாதகமான நட்சத்திரத்தன்னைக்கு சிவ வழிபாடு பண்றவா ருத்ர சமக்க அபிஷேகம், அதாவது ருத்ராபிஷேகம் அப்படின்னு சொல்லுவா, அல்லது சங்காபிஷேகம் சிவபெருமானுக்கு பண்றதும், வைணவத்தை வணங்குறவா மகாவிஷ்ணுவை விஷ்ணு சகஸ்ரநாமத்துல துளசினால அர்ச்சனை பண்றது, ஒரு பன்னிரெண்டு பிராமணால கூப்பிட்டு சமாராதனைன்னு சொல்லக்கூடிய ஆராதனைய பண்ணிண்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் கழிச்சு சந்தான கோபால கிருஷ்ண பூஜை அப்படின்னு சொல்லுவா. இந்த சந்தான கோபால கிருஷ்ண பூஜைய வீட்டுல குறைஞ்சது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டு எனக்கு எத்தனை மந்திரங்கள் சொல்றது, குறைஞ்சது மூவாயிரத்தி அறுநூறு நாமாக்களை கொண்டு சந்தான கோபாலகிருஷ்ண பூஜையை ஆராதனை பண்றது, சந்தான கோபாலகிருஷ்ண எந்திரத்தை ரெண்டு பேரும் தரித்து கொள்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். இப்படி ஆராதனை பண்ணினோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா கூடிய சீக்கிரம் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரும், நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசீக்கிரமேவ சந்தான பிராரப்த அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக சந்தான கோபாலகிருஷ்ண பூஜைக்கு அவ்வளவு மகத்துவங்கள் உண்டு. இந்த பூஜையில வரக்கூடிய நைவேத்தியம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னா ரொம்ப அதி அற்புதமானது. சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி அல்லது வெண்ணெய் நைவேத்தியம் பண்ணி அதை தான் பிரசாதமா கொடுப்பா. அந்த பிரசாதத்தை உட்கொள்றது அல்லது நெய்யை நைவேத்தியம் பண்ணி கொடுப்பா. அந்த நெய்யை உட்கொள்றதன் மூலமாக சந்தான பிராப்தி அனுகிரகம் கிடைக்கும். சஷ்டி விரதமும் சேர்ந்து இருக்கும் பொழுது ரொம்ப அதி அற்புத அதிசயங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் பெற முடியும்.